வரமிளகாய் ஒரு கிலோ வாங்கியிருக்கோம். இதை வாங்கி நல்லா வெயிலில் காய வச்சு பாட்டி செக்கில் இடிக்க போகிறாங்க. இடித்து ஒன்றா ரெண்டாக இடித்து தான் அரைக்கிறதுக்கு மிஷினில் கொடுக்கணும்னு பாட்டி சொல்லியிருக்கிறாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பொடி வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு கிலோ வாங்கி அரைச்சி வச்சுக்கலாம்.
அங்கே உட்காராத, இங்க வா, கீழே விழுந்துரு, இங்க வா.
ஆ
குடிக்காட்டி என்ன சோதி?
காரம் அடிக்குன்னு தான் நீங்கள் குத்துறீங்க. அப்படியே கொடுக்கலான்னா கொடுக்கக்கூடாதுங்கிறீங்க. அதுக்காம நீங்களே பொடி பண்ணி சலிச்சு கொடுத்துருங்க பாட்டி.
ம்,
ஆ நல்லா வேகமாக குத்துங்க பாட்டி.
உனக்கு என்ன வேலை? உனக்கு என்ன வேலை?
நான் சலிக்கிறதா? ஆ ஏன்
நான் அழுகாத தெரி குத்துறவ தெரிக்குமுன்னு.
தெரிச்சாலும் செக்குக்குள்ளே தானே தெரிக்குது. ஏன் பாட்டி? என்னங்க ஆத்தா? இல்லைங்க ஆத்தா,
கோதுமை அரைக்கிறதுக்கு எவ்வளோ கொடுப்ப?
தெரியலையே. கிலோ கணக்கு தான்.
ம், ஒரு கிலோ கோதுமை வச்சு என்ன எவ்வளோ கொடுப்ப?
இருபது ரூபா, இருபத்தி ரெண்டு ரூபா.
இருபது ரூபா கொடுப்பியா? எங்க
கல்கி முக்கில்.
களி முக்கியா? தலைக்கா இருபது ரூபாயா ஒரு கிலோவுக்கு?
ஒரு கிலோவுக்கு ரெண்டு கிலோவுக்கு இருபது ரூபா தான் வாங்குவான்.
ரெண்டு கிலோவுக்கு இருபது ரூபா தான் வாங்குறாரா?
ஆ ஆமாம்.
அரைக்கும் போது அங்கே போய் போய் அரைச்சிட்டு வரேன்.